அனைவருக்கும் வணக்கம். நான் மங்கையர்க்கரசி. சிறுவர்களுக்கான அறிவுரைக் கதைகள் என்ற தலைப்பில் இருபத்தி ஓரு கதைகள் அடங்கிய என்னுடைய அடுத்த புத்தகமானது குமரன் பதிப்பகம் மூலம் வெளிவந்துள்ளது. உலை அரிசிக்கு தெரிவதில்லை அது உருமாறி பலரின் பசியாற்றப் போகுதென்று. ஊறும் அரிசிக்கு தெரிவதில்லை அது அரைபட்டு பின் அடுப்புக்கு போகுமென்று. அட்சதை அரிசிக்கு தெரிவதில்லை அது மங்களப் பொருளாகி ஆசிர்வதிக்கப் போகுமென்று. ரேசன் அரிசிக்கு தெரிவதில்லை அது ஏழைகள் வீட்டில் உணவாகப் போகுதென்று. வாக்கரிசிக்கு தெரிவதில்லை அது பலரின் கையால் சவத்தின் வாய்க்கு போகுதென்று. அரிசியெல்லாம் ஒன்றுதான், பயன்படும் விதத்தில் தான் மாற்றம். அதுபோல மனிதன் தன்னுடைய நேரத்தை பயன்படும் விதத்தில்தான் மாறுபடுகிறான். ஒருவருடைய நேரத்தினை புத்தக வாசிப்பில் செலவிட்டால் அவன் மிகச்சிறந்த மனிதனாக வருவான். தொலைக்காட்சி, அலைபேசி போன்றவற்றில் தன்னுடைய நேரத்தை செலவிட்டால் சாதாரண மனிதனாகவே இருப்பான். புத்தகத்தை ஒரு இடத்தில் விதைத்தால் அது கற்பக விருட்சமாக வளரும். ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் அவர்கள் திருக்குறளை படித்த பின்புதான் போரும் அமைதியும் என்ற நூலினை எழுதினேன் என்றார். மகாத்மா காந்தி அவர்கள் விடுதலை போராட்டத்தில் கத்தியின்றி இரத்தமின்றி என்ற அகிம்சை முறையை தான் பின்பற்ற காரணம் லியோ டால்ஸ்டாய் அவர்கள் எழுதிய போரும் அமைதியும் என்ற நூலே என்றார். ஆபிரகாம் லிங்கன் அவரிடம் யார் சிறந்த நண்பன் என கேட்டபொழுது, யார் இதுவரை நான் படிக்காத சிறந்த நூலை பரிசாக தருகிறார்களோ அவரே என்னுடைய சிறந்த நண்பர் என்றார். நீங்களும் என்னுடைய இந்த புத்தகத்தை வாங்கி மற்றவருக்கு பரிசளித்து அவருடைய சிறந்த நண்பராகுங்கள். நன்றி.